பொம்மி சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். தமன்னா வந்து வேறு மாதிரி ஒரு முடிவு வந்து எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு அவங்களே ஆப்பு வச்சுக்கிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. தமன்னாலேருந்து எல்லோரும் வந்து சுவாரஸ்யமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தமன்னா வந்து நக்கலாக வந்து பார்க்குறாங்க நம்ம சாவித்திரியை. சாவித்திரி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னால் என்ன செஞ்சு கிழிக்க முடிஞ்சிச்சு, அதுதானே தமன்னா நீ இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க, புரியுது புரியுது. நான் ஒரு பூஜையில் தோற்று போனேன், நீ 2 பூஜையில் தோற்று போன, ஆக மொத்தம் எல்லாரும் தானே தோற்று போனோம். இப்போ நீ மட்டும் என்ன செஞ்சு கிழிப்ப அப்படின்னு சொல்லி சாவித்திரி வந்து கேட்குறாங்க. நீயும் திட்டம் போடுறேன் போடுறேன்னு சொல்லி எல்லாத்துலேயும் வந்து சொதப்பி வச்சுட்ட. இப்போ என்ன பார்த்து நக்கலாக வந்து பார்க்குறியா? அம்மா ஏம்மா எப்போ பார்த்தாலும் வந்து இப்படி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கம்மா, நம்ம சண்டை போடக்கூடாது. ஆமாண்டா, உன் பொண்டாட்டியை சொன்னால் மட்டும் உனக்கு பிடிக்காது, நீ எதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்ப. அம்மா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம மனம் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, என்னத்த நமக்குள்ளேயே வந்து சண்டை சச்சரவுலாம் வந்து கொடுக்க வேணாம், நீங்கள் தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ணாதீங்க, அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், சும்மா நீங்கள் உட்காந்து வேடிக்கை பார்த்தா போதும், அப்போனா நான் எதுக்குமே லாய்க்கு இல்லை, நீ தான் எதுவாக இருந்தாலும் சிறப்பாக செய்வ அப்படின்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லி சாவித்திரி வந்து வம்பிழுக்கிற மாதிரி பேசுகிறாங்க. ரகுவரன் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க, கொஞ்சமாவது வந்து அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம பொறுமையாக யோசிச்சுக்கலாம்க்கா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் ஆமாஞ்சாமி தமன்னாக்கு போட்டு போட்டு தான் அவள் இந்த நிலைமையில நம்மளை வந்து வச்சிருக்கா, நீங்கள் ஆமாஞ்சாமி போகிறது இல்லாமல் நானும் வந்து தமன்னாக்கு ஜால்ரா அடிக்கணும்னு ஆசைப்படுறா போல இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல பேசணுன்னே நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, சரிம்மா முதல்ல இங்கேருந்து வாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனம் வந்து சாவித்திரி வந்து தனியாக வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இப்போ நான் எனக்குள்ளேயே ஒரு கவுண்ட் டவுன் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன், நான் வந்து ஜெயிக்க போகிறேன், அது மட்டும் எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே என்ன சொல்கிற தமனா, நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து செய்ய போகிறேன் பாருங்களேன்னு சொல்லி, இது அத்தை கொடுத்த இதுதானே, ஆமாம் அதுதான் அப்படின்னு சொல்லும்போது அந்த பாட்டில் மூடியை திறந்து மடக்கு மடக்குன்னு அந்த தண்ணியை வந்து குடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. என்ன தமனா இப்படி பண்ணிகிட்டு இருக்க? சித்தப்பா இதில் தான் சுவாரஸ்யமே இருக்குது, எனக்கெல்லாம் எதுவும் ஆகாது. என்ன தமனா இதனால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லும்போது தமனா வந்து அடுத்தடுத்தது என்ன நடக்குங்கிற விஷயத்த வந்து சொல்கிறாங்க. 1 hour கழித்து தான் நான் வந்து போக போகிறேன், அதுக்குள்ளே எப்படி இருந்தாலும் நான் பொம்மியை வந்து எப்படி இருந்தாலும் அமுச்சு வச்சிருவேன், அதுக்காக நீ இப்படிப்பட்ட ஆபத்தான ஒரு இதை வந்து பயன்படுத்தணுமா, தேவையில்லாம பர்ஃபார்ம் பண்ணாத, வா நம்ம போய் வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுவரன். சும்மாரு இருங்க சித்தப்பா, சரி நான் முதல்ல அக்காட்டியும் மனோகிட்டையும் சொல்லிட்டு வந்துடுறேன், 1 மணி நேரம் கழிச்சு தான் நான் போக போகிறேன், அதை என்ன இப்பயே வந்து போக வச்சிடாதீங்க, கொஞ்சம் நேரம் பேசாமல் அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம தமன்னா. செல்ஃபோனில் வந்து அலாரம் வைக்கிற மாதிரி ஒரு வாட்சில் வந்து அலாரம் வந்து செட் பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இது அலாரம் வந்து காட்டிகிட்டே இருக்கும், ஒரு நிமிஷத்தை வேஸ்ட் பண்ண விடாதீங்க, நம்ம செய்கிற திட்டம்லாம் வேறு லெவலில் இருக்க போது, நீ என்ன செய்ய போகிற? சித்தார்த் வந்து என்ன சொன்னான், ஆகாய பூஜை செய்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை, இந்த 4 பூஜையை விட அதுதான் ரொம்ப கஷ்டங்கிற மாதிரி சொன்னாரா இல்லையா? இந்த பூஜை செய்கிறது ரொம்ப கஷ்டம், சின்னதாக ஒரு தடங்கள் கூட வராது. இப்படி இருக்கும்போது எனக்கு ஏதாவது பிரச்சனை வர மாதிரி நான் நடித்தேன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருந்தாலும் இந்த பூஜை பண்ணுறதுல தடுத்தரலாம் அப்போன்னு பார்த்து பொம்மி வந்து அவசரப்பட்டு ஏதாவது ஒரு தப்பான மூவ் பண்ணுறப்ப வெளியில் இருக்கிறவங்கள வச்சு பொம்மி வந்து கட்டுக்குள்ளே படுத்திடலாம். அப்புறம் என்ன, நமக்கு வெற்றி தானே, இதான் என்னோட திட்டம். அதுக்குன்னு நீ இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பியா, நான் சொன்னதை மட்டும் செஞ்சால் போதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிம்மா, எல்லாம் நல்ல விதமாக நடந்தால் சந்தோஷம்தான் சித்தப்பா, அவ்வளோ சீக்கிரம்லாம் நான்லாம் போக மாட்டேன், இந்த வாட்டி நான் தான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ராணி மாட்டுக்கு ரூம்குள்ளே வந்து வராங்க. அந்த இடத்துல ரூம்குள்ளே வந்தோடனே ரொம்ப சோகமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு நினச்சாலே வந்து ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க. சித்தார்த் வந்து நம்பூதிரிக்கிட்ட வந்து ஃபோனில் பேசுகிறாங்க. அடுத்தடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வச்சிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. வாசலில் வந்து ஒரு பெரிய வந்து மஞ்சளில் ஒரு கிழங்கு மாதிரி கையில் வந்து பிடிக்க சொல்கிறாங்க போல இருக்குது. ஒரு கோபுரம் மாதிரி இருக்குது. அது 108 மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த். இது எல்லாம் வந்து மலர்வழி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஃபங்க்ஷன் வச்சா அந்த இடத்துல ஆபத்தை வந்து தடுக்கலாங்கிற மாதிரி தான் நம்பூதிரி சொன்னோன்னா அதுக்கான ஏற்பாடு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு நினச்சாலே எனக்கு பேர் எதிர்ச்சியாக இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேஷுவலாக வந்து பார்க்கும்போது இது யார் பார்க்குற வேலை சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஒரு குருஜி இருந்தாங்களே அவங்க வந்து கேட்குறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் எனக்கு தெரியாது எனக்கு தெரியாதுங்கிறப்ப மலர்வழி உனக்கு தெரியுமா, சித்தார்த் தான் செய்ய சொன்னான், சித்தார்த் ஏன் இப்படியெல்லாம் செய்ய சொன்னான் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சித்தார்த் வந்து எதுவுமே சொல்லாமல் மழுப்பிட்டு போகிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லும்போது ராணி வந்து ஏன் இது மாதிரிலாம் செஞ்சாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பொம்மி குழந்தை இருக்காங்களே அவங்க வந்து ஒரு புக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த புக்கை வந்து படிக்கலாம்னு சொல்லிட்டு தான் மாடிக்கு வந்து குடுக்குடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல புக்கை வந்து சுவாரஸ்யமாக படிச்சுட்டு இருக்காங்க. கீழே வந்து பார்த்தா நம்ம பிரச்சனையில் வந்து மாட்டிக்க போகிறோன்னு சாவித்திரி வந்து சொல்கிறாங்க. அந்த பாட்டில் எடு, அந்த பாட்டிலில் இருக்கிற தண்ணியை இப்பயே நம்ம எல்லோரும் குடிச்சிடலாம். ஏன் என்னாச்சு கீழே வந்து பாருங்கன்னொன்னே பத்மநாபன் வந்து ஏஞ்சி வந்து வந்துட்டாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஸ்லிப்பாக வரப்ப நம்ம சித்தார்த் வந்து அன்பா பாசமாக வந்து பிடிச்சிட்டாங்க. அவங்களே அப்பா ஆக போகிறாங்களே, அதனால் அப்பா மேலே வந்து பாசம் காட்டுற மாதிரி சூப்பரான பாண்டிங் சீன் வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். முதல்ல சேரில் வந்து உட்காருங்க. பத்மநாபன் வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. என் பையன் என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டான், இனிமேட்டு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, யார் வேணான்னு வாங்கடா, எதிர்த்து வாங்கடா, மனோ சாவித்திரி உங்களை வந்து காட்டி கொடுக்க தான் நான் ஏஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சாவித்திரிலேருந்து எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மேலேருந்து கீழே இறங்கி வாங்கன்னொன்னே ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே கீழே இறங்கி நிற்கிறாங்க. உங்களை இந்த மாதிரி பண்ணது யாருன்னு ராணி வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல புக்கு படித்தோன்னே திருப்பி கீழே வந்து அவங்க மாமாவை பார்த்தோன்னா குடுக்குன்னு கீழே இறங்கி வந்துட்டாங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து இவங்க தான் சாவித்திரி வந்து கை காட்டினோன்னே வேகமாக வராங்க. ஏங்க நான் இங்கே தான் இருக்கேன்னு சொல்லி அந்த கையை பிடிச்சி அப்படியே கீழே இறக்குற என்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் வந்து தவிடுபடி ஆக்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சாவித்திரி வந்து பத்மநாபனை வந்து எதுவுமே வந்து திட்டம் வந்து போடாத அளவுக்கு பார்க்குறாங்க. சரி அப்பாவை கொண்டு போய் வந்து உள்ளே வந்து தூங்க வைக்கணும், வா மனோ ஒரு கைப்பிடி, ரகுவரன் வாங்க அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து கேட்டோன்னே அதெல்லாம் யாரும் வேணாம், நானே எங்கள் அப்பாவை பார்த்துக்கிறேன்னு சொல்லி சித்தார்த் வந்து அன்பா பாசமாக திருப்பி வந்து பெட்டில் தூங்க வைக்கிறதுக்காக வந்து போகிறாங்க. அப்படியே போர்வையெல்லாம் போத்தி விட்றாங்க நம்ம சித்தார்த்து. ஒரு பக்கம் தாத்தா வந்து சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. இனிமேட்டு அவரெல்லாம் எனக்கு அப்பாலாம் சொல்லாதீங்கன்னு சொல்லி தெய்வநாயகம் தாத்தா கிட்ட வந்து திட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல சித்தார்த்து. இதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்த அவங்க இப்போ இந்த மாதிரி நெகிழ்ச்சியான விஷயத்தை பார்த்தோன்னா சந்தோஷப்படுறாங்க. என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லும்போது மலர்வழி தர்ஷினி அவங்க ஏஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜூஸை மட்டும் மறக்காமல் கொடுத்துருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சாவித்திரி வந்து ஒரு ஜூஸை போட்டு கொடுக்குறாங்க. என்ன செய்யணுன்னே தெரியாமல் திருப்பி வந்து நம்ம ராணி வந்து குடுக்குன்னு போய் அந்த புக்கை படிக்கிறாங்க. இப்படி தாடிக்காரன் இது மாதிரி விஷயம் செய்கிறான்னா இதுக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிற விஷயத்தை வந்து படிச்சிடுறாங்க. மிகப்பெரிய பிரச்சனையை வந்து வருதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா இது மாதிரி ஃபங்க்ஷன் வச்சா அதை மேக்ஸிமம் தடுத்துரும். அதுக்காக தான் இது மாதிரி வந்து பூஜை பண்ணுறான் போல இருக்குன்னு புக்கில் வந்து எழுதியிருக்கு போல இருக்குது. ராணி வந்து படிச்சிடுறாங்க.